ஆ நேத்து ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆரம்பிச்சேன். நீங்க அப்படியே பேச்சை மாத்தி நான் என்ன சொல்ல வந்தேன்றதே மறந்துட்டேன். நேத்து ஒரு விஷயம் சொல்.
அது இருக்கட்டும் விடு. தண்ணி கேனு காலையில் வந்து என்னால் பால் இது எல்லாத்தையும் ஒரே டைம்லலாம் என்னால் செய்ய முடியல. ஒரே டென்ஷனாக இருக்குது எனக்கு. காலைல வந்து சும்மா எனக்கு ஏதாவது ஒரு வேலை வச்சுன்னே இருக்கிறீங்க. இங்கே வேலை பார்க்குறேன்னா அங்கே
சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க?
இல்லை ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு வரணும்.
சரி சரி விடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, விடுங்க விடுங்க. என்னவோ நேற்று கேட்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேனே. என்னவோ நேற்று. ஆ
அந்த இது கூட இந்த தண்ணி
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
எடுக்க போகிறோமே, அவங்ககிட்ட எவ்வளோ பிரச்சனை. அவங்ககிட்ட காலையில ஆனாலும் எனக்கு இதுக்கும் அதுக்கும் தான் வேலையே எனக்கு பட மாட்டேங்குது.
சரி சரி விடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, விடுங்க. இன்னும் கேட்க வந்தோமே. ஆ நான் நேற்று ஒரு விஷயம் கேட்க வந்தேன், நீங்க பேச்சு பேச்ச மாத்துறீங்க. இங்க பாருங்க. ஆ இப்ப ஞாபகம் வந்துருச்சு.
ஆ, இப்ப ஞாபகம்.
நேத்து ஏடிஎம் கார்டு கொடுத்து காசு எடுத்துட்டு வர சொன்னேன்ல,
ஆமாம்.
காசு நீங்க சாமியாண்ட வச்சுட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல.
ஆ
சரி, ஏடிஎம் கார்டில் காசு எடுத்தீங்க, அதுல ஒரு ஆயிரம் ரூபாய் குறையுது.
அதுவா?
எங்க அந்த காசு? அதை தான் நேத்துல இருந்து கேட்கணும் கேட்கணும் மறந்து மறந்து போகுது.
அது ஏய், எவ்வளோ டைம் ஹெல்ப் பண்ணியிருக்கான் தெரியுமா? பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுடி. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அவனை பார்க்கறதுக்கு. அவன் நமக்குலாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிறான். சரி, அதனால தான் அவன் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னான். சரி, மனசுல இருக்கிற டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டேன்.
யார் இது? யாருக்கு காசு எடுத்து கொடுத்தீங்க நீங்க? யாருக்கு எடுத்து கொடுத்தீங்க?
ஏற்கனவே ஒரு வாட்டி கொடுத்தான்ல,
அதான் யாருன்னு கேக்குறேன்.
நான் தான்
நான் தானா? நீ ஓ நீங்க தான் அந்த பாவமான ஆளா?
தரண்டிய தரண்டிய
மாசம் ஆச்சுன்னா ஆ மாசம் ஆச்சுன்னா உங்களுக்கு செலவு வைக்கிறதுக்கே பெரிய விஷயமா இருக்கு. உங்களுக்கு செலவுன்னு சொல்லிட்டு அதுல காசு எடுத்துடுறீங்க. ஆ அப்புறம் என்ன பண்ண முடியும்? நேற்று அதை சொல்லவும் இல்லை, அதுல காசு இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் போய் பாக்குறேன், அதுல காசு வந்து குறைஞ்சிருக்கு. இதை கேட்கலாம் கேட்கலாம் தான் நான் அத்தனை தடவை வரேன். அப்படியே நீங்க பேச்சை மாத்தி மாத்தி நான் மறந்து போயிட்டேன் நேற்று கேட்கறதுக்கு.
ஸ்டவ் கூட பாரு, அங்கே குக்கரில்
அது அது வந்துட்டு போகுது, அந்த விசில் வந்துட்டு போகுது. இந்த உங்களுக்கு உங்களுக்கு.
குக்கரில் விசில் வருதுடி.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால், அமுக்கு டுமுகள் அமால் டுமால், அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.